குருநாதர் வந்து நேற்று நடந்த யாகத்தில் சொன்னார், காயத்ரி மந்திரத்துடைய ஜபம் வந்து எப்போல்லாம் முடியறதோ அப்போல்லாம் கண்டிப்பாக பண்ணுங்கள். காலம்பர சாயங்காலம் அதை தவிர இப்போ ஹோமம் பண்ணுறோம், ஹோமம் பண்ணும்பொழுது குறைஞ்சபட்சம் மூணு தடவையாவது காயத்ரி மந்திரம் சொல்லி கடைசியில் முடிக்கும்பொழுது ஆவுத்தி போட்டு பூர்ணாத்தி போடுங்க. எப்படி சொல்லணும்னா, ஓம் பூர்புவஹ ஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. இந்த மாதிரி காயத்ரி மந்திரம் சொல்லி பூர்ணாவதி போடணும். இந்த மூணு தடவை காயத்ரி மந்திரம் சொல்லி ஹோமம் முடிக்கும் பொழுது அதுக்கப்புறம் பூர்ணாவதி போட்டு முடிக்கணும். ஏன்னா வந்து இறைவன்கிட்ட நம்ம காயத்ரி மந்திரத்தில் என்ன பிரார்த்தனை பண்ணுறோன்னா, அசுத்த புத்தி தியோ யோ நஹ பிரச்சோதயா தி பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரச்சோதயாத். தீனா புத்தி, இறைவன்கிட்ட வந்து தூய்மையான புத்தி நம்ம கேட்குறோம். ஸோ அந்த பிரார்த்தனையை வந்து நம்ம ஆவுத்தி போட்டு பிரார்த்தனை பண்ணோம், உட்கார்ந்து ஜபம் பண்ணி அந்த பிரார்த்தனை பண்ணோம். ஸோ அந்த புத்தி வந்து எப்படி மாறும்னா, ரிதம்பரா தத்ர பிரக்யா புத்தியாக மாறும். ரிதம்பரா தத்ர பிரக்யா, பிரக்யான புத்தி. அந்த ஜபம் செய்கிறவருடைய புத்தி, இல்லாட்டி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவருடைய புத்தி எப்படி மாறும்? ரிதம்பரா. ரித்துனா வந்து சத்திய ஞானம், சத்தியத்தை தவிர வேறு எந்த விஷயத்தையும் அது கிரகிச்சிக்காது. அந்த மாதிரி புத்தியாக மாறிடும். ஸோ அசத்திய விஷயங்கள் நம்மளுடைய புத்தியில் ஏறாது. அசத்தியமான பொருட்கள், அசத் ஒரு அதர்மம் நடக்கிறது, அந்த அதர்மம் நம்ம வந்து பண்ண மாட்டோம். நம்மளுடைய புத்தி வந்து தூய்மை ஆயிடுத்துன்னா நம்ம அதர்ம காரியம் பண்ண மாட்டோம், நம்ம அசத்திய விஷயம் பேச மாட்டோம், பொய் பேச மாட்டோம், ஏமாற்ற மாட்டோம். புத்தி சுத்தமாக ஆகி மாறிடும். ரிதம்பரா தத்ர பிரக்யா. அந்த புத்தியை கொடுப்பது இறைவனுடைய அருள். இறைவனுடைய அருள் இந்த காயத்ரி மந்திரத்தில் பரிபூரணமாக இருக்குது. இப்போ வெறும்ன ஜபம் பண்ணால் போகாது, அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் உழைக்கணும். இப்போ ஜபம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மத்தியானம் கூட டைம் கிடைச்சா ஒரு மூணு தடவை காயத்ரி மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார் குருநாதர். அப்புறம் ஸ்ருதம் தபஹ ஸ்ருதேனமா விராதிசி, அதர்வேதத்தில் இறைவன் சொல்றாரு, ஸ்ருதம் தபஹ, வேதங்களை குருநாதர்கிட்ட போய் கேளு, காதால வேதங்களை கேளு. உனக்கு நான் காது கொடுத்ததுக்கான காரணமே ஸ்ருதம் தப. ஸ்ருதம் வேதத்தை கேட்பதற்காக உனக்கு நான் காது கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் வந்து உன்னுடைய காதால் வேதத்தை கேளு. ஸ்ருதேன மா விராதிசி, ஹே பரமாத்மா, என்னை வந்து நான் வேதம் கேட்கறதுலேருந்து நான் விலகிடக்கூடாது. எப்பொழுதுமே நான் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் வேதங்களை கேட்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை பண்ணு இறைவன்ட்ட. அப்புறம் அந்த மந்திரம் ஸ்துதி பிரார்த்தனை மந்திரம் சொல்லும்பொழுது குருநாதர் சொன்னார், இக்கர் ஈ பிராணத்தோ நிமிஷத்தோ மஹித்வைக் இத்ராஜா, ஒரே ராஜா இந்த உலகத்துல வந்து ஒரே ராஜா தான், ஒரே ஒரு இறைவன் தான், ஒரே ஒரு தலைவன் தான். ஸோ அதனால வந்து இந்த ஒரு இறைவனை விட்டு வேற இறைவன், இப்போ இன்னைக்கு வந்து இது குருநாதர் சொல்ல நான் சொல்றேன், இன்னைக்கு வந்து எவ்வளவு இறைவன் நம்ம பூஜை பண்றோம். அல்லா தான் இறைவன் ஒருத்தர் சொல்கிறான், ஜீசஸ் தான் இறைவன் ஒருத்தர் சொல்கிறான். என்கிட்ட என்னுடைய யூடியூப்ல தினசரி வரும் ஜீசஸே இறைவன், அந்த ஜான் ஏதோ ஒரு சாப்டர் சொல்லி இந்த ஜான் சாப்டர் படி இறைவன் வந்து ஜீசஸ், இன்னொருத்தன் வந்து மெஸ் மெசேஜ் அனுப்புவான் அல்லா தான் இறைவன். ஆனால் இறைவன் என்ன சொல்கிறாரு, இ ஜெகதோ பபுவ மஹித்வைக் இத்ராஜா, ஒரே ஒரு இறைவன் மட்டுமே, அந்த இறைவன் வேதத்தில் இருக்கும் இறைவன் மட்டுமே. பூதம் ச பவ்யம் ச யஷ்ச அதிதிஷ்டதி ஸ்வரியஸ்ய ச கேவலம் தஸ்மை ஜேஷ்டாய பிரம்மனே நம. அந்த பிரம்ம பரமாத்மா பரபிரம்மன் யாரு? பூதம் ச பவ்யம், இறந்த காலத்திலும் இருக்கார், இப்பயும் இருக்கார், எதிர்காலத்திலும் இருப்பார். எப்படி இருப்பார்? அதிதிஷ்டதி, தலைவனாக இருப்பார். ஸ்வரியஸ்ய ச கேவலம், அந்த இறைவனுடைய ஸ்வரூபம் ஸ்வர ஸ்வஹஸ்வரூபம், சுகஸ்வரூபம், ஆனந்த ஸ்வரூபமானவன். அந்த இறைவனை தவிர வேறு எந்த இறைவனையும் நாம் வணங்கக்கூடாது. தஸ்மை ஜேஷ்டாய, அந்த ஜேஷ்ட புருஷன் பிரம்ம பரமாத்மா பரபிரம்மனுக்கு நாம் அடிபணிய வேண்டும். அப்புறம் வந்து உன்னுடைய மனசால உருவாக்கப்பட்ட அந்த இறை மற்ற இறைவனை பூஜை செய்தால் உன் மேலே வந்து இறைவன் வந்து கடுமையாக கோபம் கொள்வார். இந்த இறைவனை விட்டு, வேதத்தில் இருக்கும் இறைவனை விட்டு வேற எந்த இறைவனையும் நீ பூஜிக்கக்கூடாது. திருப்பி திருப்பி குருநாதர் சொல்ற சொல்லக்கூடிய மெசேஜ். ஸோ நம்ம வேதத்தில் இருக்கும் இறைவனை மட்டுமே பூஜை செய்ய வேண்டும். ராமநவீன் ராமநவமி ராமர் வந்து இறைவன், கிருஷ்ணாஷ்டமி ஜென்மாஷ்டமி கிருஷ்ணர் இறைவன், இல்லை அல்லாஹ் இறைவன், ஜீசஸ் இறைவன், புத்தர் இறைவன் கிடையாது. இறைவன் ஒருவனே. அந்த ஒரு இறைவனை பற்றிய விளக்கம் இறைவனே வேதத்தில் மட்டுமே கொடு கொடுத்திருக்கார் நமக்கு. ஸோ அந்த இறைவனை விட்டு வேற எந்த இறைவனையும் நாம் வழிபடக்கூடாது. அப்படி வழிபட்டால் இறைவன் என்ன சொல்றாரு? கடுமையாக நான் உனக்கு துக்கத்தை அளிப்பேன், தண்டனை அளிப்பேன் அப்படின்னு சொல்றாரு இறைவன் வேதத்தில். குருநாதர் சொன்ன விஷயம். அப்புறம் வந்து எந்த மனிதன் வந்து இந்த இறைவனை வேதத்தின் மூலமாக பூஜித்து உபாசனை செய்கிறானோ அந்த அந்த மனிதன் வந்து ஒரு நாள், அது ஆம்பளையா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் வந்து கண்டிப்பாக அவர்கள் யோகி, ரிஷி, தபஸ்வி, யோகினி அந்த பதவியை அடைந்து விடுவார். ஸோ அப்போ அந்த யோகி ஆன பிறகு இந்த முழு உலகமும் அந்த யோகிக்கு அடிமை.
அவர் வந்து சொல்ல மாட்டார், அது வேற விஷயம். ஆனால் இந்த முழு உலகமும் அந்த யோகிக்காக, சாமவேதத்தில் ஒரு மந்திரம் வரும், இமா புவனா அப்படின்னு. இந்த மூன்று லோகமும் ஹே யோகி உனக்காக இந்த மூன்று லோகமும், அதாவது இந்த மூன்று லோகத்தில் இருக்கும் மக்கள் உனக்கு சேவை செய்ய வேண்டும். நீ வந்து பரம ஆத்மா, நீ வந்து மகா ஆத்மாவா மாறிட்ட, பரமாத்மா இல்ல மகா ஆத்மா, உனக்கு இந்த உலகம் முழுவதும் சேவை செய்ய வேண்டும். ஆனால் இன்னைக்கு நம்ம யோகியை மதிக்கிறது இல்லை. யார் யோகி இல்லையோ அவனை யோகின்னு சொல்கிறோம், யார் உண்மையான யோகியோ அவரை மதிக்கிறது இல்லை. ஸோ அதனால இந்த ஞானத்தை வந்து பொறுமையாக, இந்த வேத ஞானத்தை, காயத்ரி மந்திர ஜபம், தினசரி உபாசனை, தினசரி ஹோமம், இதை வந்து பொறுமையாக வாழ்க்கையில் கடைப்பிடிங்க. இது வந்து மெல்ல மெல்ல தான் வந்து புரியும் நமக்கு, ஒரேடியாக புரியாது. பல வருஷங்கள் கேட்ட பிறகு, பல வருஷ வருஷங்கள் தவம் செஞ்ச பிறகு நமக்கு இந்த ஞானம் புரியும். இந்த சரீரம் வந்து குருநாதர் ரொம்ப அருமையான விஷயம் சொன்னார். இந்த சரீரம் ஜீவாத்மாவிற்கு சாதனம். சாதனம்னா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. ஜீவாத்மாவிற்காக இறைவன் வந்து படைத்து கொடுத்த ஒரு மிக மிக உன்னதமான இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து இந்த உடல், இந்த மனம், இந்த புத்தி. இந்த சரீரத்தில், மனதில், புத்தியில் ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணம் இருக்கு. பிரகிருத்தியால் ஆனது. ஜீவாத்மா பிரகிருத்தியால் ஆனது கிடையாது. ஜீவாத்மாக்குள்ள ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணம் கிடையாது. ஸோ இந்த ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணத்தால் ஆன இந்த உடலை நாம் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக யூஸ் பண்ணி நம்மளுடைய லட்சியத்தை அடைய வேண்டும். ஆனால் நம்ம அந்த ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணத்தில் மாட்டிண்டு இந்த உலகத்தில் தொலைந்து விட்டோம். காமம், குரோதம், மதம், லோபம் வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுது. அந்த காம சிந்தனை டார்ச்சர் பண்ணுது, குரோத சிந்தனை டார்ச்சர் பண்ணுது, அகங்காரம் டார்ச்சர் பண்ணுது. ஏன்னா நம்ம அடிமையாயிட்டோம். எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து நமக்கு அடிமையாக கொடுத்தாரோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு நம்ம அடிமையாயிட்டோம் அன்ஃபார்ச்சுனேட்டாக. ஏன்? ஏன்னா நமக்கு ஞானம் என்னன்னு தெரியல, வேத ஞானத்தை கேட்கல. ஸோ அதனால வந்து இந்த இன்ஸ்ட் இந்த ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணம், இந்த இதோட பிடியிலிருந்து யார் தப்பிக்க முடியும்னா, யார் வந்து தேவயான மார்க்கத்தில் பிரயாணம் செய்கிறாரோ அவர் மட்டும். தேவயான மார்க்கம்னா இறை மார்க்கம். ரெண்டு மா மார்க்கம் இருக்குது. ஒன்று தேவயான மார்க்கம், இன்னொன்று பித்ரியான மார்க்கம். பித்ரியான மார்க்கம்னா வந்து திருப்பி திருப்பி ஜென்ம மிருத்யுல வருது. தேவயான மார்க்கம்னா ஜென்ம மிருத்யுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கான மார்க்கம். அந்த மார்க்கத்தில் போனவன் வந்து ரஜகுணம், தமகுணம், சத்தகுணத்தில் மாட்டிக்க மாட்டான். மற்றபடி எல்லாரும் மாட்டின்றுவோம். ஸோ அதனால் வந்து இறைவனுடைய உபாசனா, இறைவனுடைய ஸ்துதி, இறைவனுடைய பிரார்த்தனா திருப்பி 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 பண்ணி இந்த ரஜகுணம், தமகுணம், சத்துவகுணத்தான துக்கத்திலிருந்து வெளில வர வேண்டும்.
யார் வந்து இந்த சரீரத்தை வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டாக பயன்படுத்தலையோ, இந்த சரீரத்துக்கு யார் அடிமை ஆயிட்டானோ அவனுக்கு துக்கத்தை தவிர வேறு எதுவுமே கிடைக்காது வாழ்க்கையில் அப்படின்னு சொன்னார் குருநாதர். அதே மாதிரி ஒருத்தருக்கு குருநாதரை பார்க்க வந்திருந்தார் ஒருத்தர், குருநாதருடைய சிஷ்யர், ரொம்ப வருஷமாக அங்கேயே அந்த குருநாதர் ஆசிரமத்திலே பிறந்து வளர்ந்த பையன். இப்போ டெல்லியில் வேலை பார்க்குறான், கல்யாணம் ஆகிடுத்து செட்டில் ஆகிட்டான். அவனுக்கு ப்ரொமோஷன் ஆஃபீஸில் கிடச்சிருக்கு. ஸோ குருநாதரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி ஹோமம் பண்ணுறதுக்கு வந்திருந்தா குருநாதர் சொன்னார், இந்த பையன் இங்கேயே வளர்ந்தவன், சின்ன குழந்தையிலேருந்து இங்கேயே வளர்ந்த பையன், இவன் வந்து என்னுடைய ஆசிரமத்திற்கு ஒரு சூரியன் மாதிரி, இவன் எவ்வளோ சேவை செய்கிறான் பாருங்க. ஸோ ஆஃபீஸில் வந்து அதிகமான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்தா பயப்படாத. ஏன்னா இறைவன் என்ன சொல்கிறாரு, வித்யாம் ச வித்யாம், ரெண்டு ரெண்டு மார்க்கத்திலையும் நீ வளர வேண்டும். எவ்வளோக்கு எவ்வளோ ஆன்மீகத்தில் வளர்றியோ அதே மாதிரி அவ்வளோக்கு அவ்வளோ பௌத்திகத்திலையும் வளரு. பெரிய பெரிய பொசிஷன் பதவி கிடைச்சா அதை ஏ அதை ஏற்றுக்கோ, ஏற்று பயப்படாமல். ஏன்னா உனக்கு பின்னாடி குருநாதருடைய சக்தி இருக்குது, உனக்கு பின்னாடி இறைவனுடைய சக்தி இருக்குது. ஸோ அதனால் பயப்படாமல் ரெண்டு மார்க்கத்திலையும் நீ வந்து முன்னேற வேண்டும். ஒரே ஒரு மார்க்கத்தை வந்து கடைப்பிடிக்கிறது வெறும்னு நான் வந்து வெறும்னு நான் வந்து இறைவன் கிட்ட மட்டுமே இறைவன் இறைவன் கிட்ட மட்டுமே நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், நான் வந்து வேலை பார்க்க மாட்டேன் படிக்க மாட்டேன்னு சொன்னேன்னா அது இறைவனுக்கு அது அதை ஏற்க மாட்டார் இறைவன். ஸோ அதனால் பயப்படாத. உனக்கு வாழ்க்கையில் வந்து ப்ரமோஷன் கிடைக்கிறது, பதவி கிடைக்கிறது, பணம் கிடைச்சா பயப்படாத. இந்த மார்க்கத்தில் இருக்கும்பொழுது நீ ஜஸ்ட்டு வந்து கேர்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ண, அவ்வளோதான். ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த பரமாத்மாவின் பக்தியில் லீ திளைத்திடு, அதாவது உன்னை நீ வந்து முழுகடிச்சிடு முழுசா. எந்த காரியமும் அப்புறம் குருநாதர் சொன்னார், என்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இறைவனுடைய பக்தியில் வந்து நான் முழுகிட்டேன் என் லைஃப்பில். ஸோ அப்போ நான் என்ன நோட்டீஸ் பண்ணேன், என்னுடைய மற்ற வேலைகள் எல்லாமே இறைவன் பார்த்துட்டாரு. நான் ஜஸ்ட்டு அந்த இடத்துல ஒரு இன்ஸ்ட் ஒரு கருவி மாதிரி தான் இருப்பேன். ஆஃபீஸில் பிரச்சனை, ஆஃபீஸில் வேலை, வீட்டில் எல்லா விஷயத்தையும் இறைவன் பார்த்துட்டார். ஏன்னா நான் இறைவனுடைய பக்தியில் வந்து முழுசாக முழுகிட்டேன். நான் ஆர்மியில் வேலை பார்த்தேன், இருபத்தாறு வருஷம் வேலை பார்த்தேன், மிலிட்ரியில் வேலை பார்த்தேன். எனக்கு எந்த எனக்கு ப்ரமோஷன் கிடச்சிது, எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரல. என்னுடைய எல்லா விஷயத்தையும் இறைவன் பார்த்துட்டார். ஏன்னா என்னுடைய இறை பக்தி அந்த மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாதிரி நீயும் இறைவன் இறைவனுடைய பக்தியில் என்ன மாதிரி நீயும் மாறணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். அப்புறம் உன்னுடைய விருத்தி வந்து பௌத்திகத்தில் இருந்தால், உன்னுடைய விருத்தி வந்து காமத்தில் குரோதத்தில் இருந்தால், உன்னுடைய இந்திரியங்கள் வந்து நீ கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா உன்னால் வந்து சுகம் பெற முடியாது. என்னைக்கு நீ உன்னுடைய இந்திரியங்கள் மேலே ஃபுல்லாக கண்ட்ரோல் வச்சிருக்கியோ அன்னைக்கு வந்து பூஜனீய நீ உன்னை வந்து மற்றவங்க பூஜை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. நீ அந்த மாதிரி மாறிடுவ. உன்னுடைய உன்னுடைய பிரசன்ஸ் இருக்கிறத மற்றவங்க பூஜை பண்ணுவாங்க. ஓ, இவர் குரு, இவர் குரு, இவர் குரு. ஏன்? ஏன்னா உன்னுடைய இந்திரியங்கள் மேலே உனக்கு கண்ட்ரோல் இருக்கு. எந்த மனுஷனுக்கு தன்னுடைய இந்திரியங்கள் மேலே கண்ட்ரோல் இருக்கோ அந்த மனிதன் மற்றவங்களுடைய கண்ணில் கண் மற்றவங்களுடைய பார்வையில் அந்த மனிதன் வந்து பூஜைக்கு உகந்தவனாக மாறிடுவான், இறைவன் மாதிரி மாறிடுவான். ஸோ அந்த மாதிரி இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணு. கடைசியாக திருப்பி குருநாதர் சொன்னார், உன்னுடைய காது வந்து இறைவன் வேதங்களை கேட்பதற்காக மட்டுமே கொடுத்துள்ளார். வேதங்களை தவிர அனாவசியமான விஷயங்கள்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணாத. அதே மாதிரி ஒரு வேத மந்திரம் அதர்வேதத்தில் சொல்லும் பொழுது, இந்த வாயு, இந்த சூரியன், இந்த நட்சத்திரம், இந்த சந்திரன், நீ குடிக்கிற தண்ணி, இதை படைத்தது ஒரே இறைவன். வேற எந்த இறைவனும் அதை படைக்கவில்லை. அதற்கான சாமர்த்தியமும் அந்த இறைவனுக்கு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி இறைவனே கிடையாது. உன் மனசுல தான் அந்த இறைவன் இருக்கார், வேற ஒரு இறைவன். எந்த இறைவன் இந்த அகில உலகத்தை படைத்து ஜீவாத்மாவிற்காக நன்மை பயக்கிறாரோ அவரை மட்டும் உபாசனை செய் அப்படின்னு அதர்வேதத்தில் ஒரு மந்திரத்தில் வந்தது. அதை சொன்னார் குருநாதர். எந்த இறைவன் உன்னுடைய சரீரத்தை பராமரிக்கிறானோ, உன்னுடைய சரீரத்துக்கு தேவையான விஷயங்களை பதார்த்தங்களை படைச்சிருக்கானோ, இந்த உலகத்தை தாங்கி பிடிக்கிறானோ, அந்த இறைவனை விட்டு நீயே கற்பனை பண்ணி ஒரு இறைவனை உருவாக்காது. இது அல்லாஹ் இறைவன், ஜீசஸ் இறைவன், கர்த்தர் இறைவன், புத்தர் இறைவன், ராமர் இறைவன், கிருஷ்ணர் இறைவன் நீயே கற்பனையில உருவாக்காத மற்ற இறைவனை. ஒரே ஒரு இறைவன் மட்டுமே, அந்த இறைவன் வேதத்தில் மட்டுமே உள்ளார். அந்த இறைவனே உனக்கு நீ சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து ஆரம்பித்து உனக்கு நீ பயன்படுத்துகின்ற தண்ணி, வாயு, பிராணம் எல்லாத்தையும் அளிப்பவன் அந்த இறைவனை மட்டுமே. அந்த இறைவனை தவிர வேற எந்த இறைவனும் நாம் உபாசிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அப்புறம் சில இது சமஸ்காரங்கள் நடந்தது. ஸோ குருநாதர் ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் சொன்னார், எப்பெல்லாம் முடியறதோ அப்பெல்லாம் வேதத்தை கேளு. வாழ்க்கையில் ரெண்டு ரெண்டு லேன்லேயும் நீ ரெண்டு தன் தண்டவாளம் இருக்கிற மாதிரி ஒரு ட்ரெயின் ஓடுது. ஒரு சைடு பௌத்திகம், ஒரு சைடு ஆன்மீகம். ரெண்டுத்துலேயும் உன்னுடைய கால் இருக்கணும். ஆனால் உன்னுடைய ஃபோக்கஸ் எங்கே? ஃபோக்கஸ் இறைவன் மேலே. இது ரெண்டு பாதையிலும் உன்னுடைய கால் இருக்கணும், ரெண்டு பாதையிலும் நீ முன்னேற வேண்டும். ஆனால் நீ போகின்ற டைரக்ஷன் வந்து இறைவன். ஸோ அதனால் வந்து ஒரு பாதையை விட்டு ஒரு ஒரு காலில் நிற்க முடியாது, உன்னால் ஒரு காலில் மட்டும் ஓட முடியாது. எப்படி நான் வந்து வேலை செஞ்சு இருபத்தாறு வருஷம் மிலிட்ரியில் வேலை செஞ்சேன். நான் வேலை செஞ்சேன், சைடில் சைடில் தவம் செஞ்சேன், வேலை செஞ்சேன், தவம் செஞ்சேன், வேலை செஞ்சேன், தவம் செஞ்சேன். என்னுடைய ஃபோக்கஸ் இறைவன் தான். பட் ஆனால் நான் வேலையை விடலை. ஏன்னா வேலையை விட்டால் குடும்பத்தை யார் காப்பாற்றுறது? குருநாதர் சொல்லுவார், முன்னாடி ஒரு பிரவச்சனத்தில் சொன்னார், நான் வந்து மிலிட்ரியில் வேலை பார்க்குற வரைக்கும் இருபத்தாறு வருஷம் சர்வீஸ் ரிட்டையர்மெண்ட் ஆகாத வரைக்கும் என்னை பார்க்க வருகின்ற சிஷ்யர்களுக்கான சாப்பாடு செலவு, வீட்டில் வந்தால் யாராவது வீட்டில் வந்தால் சாப்பாடு செலவு, அவங்களுக்கு டீ டீ பண்ணி கொடுக்கறதுலேருந்து ஆரம்பித்து எல்லா செலவும் என்னுடைய சேலரியிலேருந்து தான் நான் பண்ணேன். நான் யார்கிட்டையும் தானம் வாங்கினதில்லை. என்றைக்கு எனக்கு சமாதி அடைஞ்சேனோ அன்றைக்கி தான் என்னுடைய இறைவன் இறைவன் வேதத்தில் சொல்கிற சமாதியில், உன்னுடைய சிஷ்யர்கள்ட்ட நீ தானம் வாங்கலைன்னா உன்னுடைய சிஷ்யர்களுக்கு தான் பிரச்சனை. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் தானம் வாங்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னுடைய சம்பளத்தில் ஐம்பது பேர் வீட்டுக்கு வருவாங்கன்னா ஐம்பது பேருக்கு என்னுடைய சம்பளத்தில் தான் நான் அவங்களுக்கு சாப்பாடு பண்ணி போட்டேன். எப்போ நான் சமாதி அடைஞ்சேனோ அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட நான் தானம் வாங்க ஆரம்பித்தேன். சன்னியாசி ஆன பிறகு தானம் வாங்க ஆரம்பித்தேன். ஆனால் வந்து நான் வேலையை விடலை. ஸோ என்னுடைய வேலையின் சம்பாத்தியத்தை நான் வந்து நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணேன். அந்த மாதிரி நீயும் யூஸ் பண்ணு, நல்லா வேலை பண்ணு, நல்லா பிஸ்னஸ் பண்ணு, நிறையா சம்பாதி, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சம்பாதி. ஆனால் அந்த பணத்தை நல்ல காரியங்களுக்காக உபயோகம் செய். அந்த பணத்தை வந்து காமத்துக்கு குரோதத்துக்கு யூஸ் பண்ணாத, வேற ஒரு இந்திரிய சுகத்துக்கு யூஸ் பண்ணாத, வேத தர்மத்திற்காக யூஸ் பண்ணு. இந்த விஷயம் நேத்தி யாகத்தில் சொல்ல முன்னாடி சொன்னார். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.